ஒரு காலத்துல ஐயா ஓபிஎஸ் பார்த்து எல்லாரும் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, நீ பொட்டு வச்ச தங்க குடம் அதிமுகவுக்கு நீ மகுடம் அப்படித்தான் ஐயாவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் பாடினாங்கன்னு வைங்க, அது உண்மையும் கூட. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு பாடக்கூட ஆள் இல்லாம தன்னந்தனியா தன்னை பத்தி பாடிக்கிட்டு இருக்காரு ஐயா. நிலைமைய சொல்ல முடியாது, நிலவுக்கு தற்கொலை கிடையாது, பூவை வைத்த பாவியே தீயை வைக்கிறான் அப்படின்னு சொல்லி தன்னந்தனியா புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஒரு விருமாண்டி மாதிரி இருந்தாப்புல உண்மையிலேயே. அந்த உள்ள அவர் அந்த சமயத்துல, அந்த தர்ம யுத்தம் நடந்த சமயத்துல எல்லாம் பயங்கர ஃபோர்ஸா இருந்துச்சு. விருமாண்டியா இருந்த ஒருத்தர் எப்படி வெத்து வெறுமாண்டியா மாறி இருக்காப்புல அப்படின்றது ரொம்ப சோகமான கதை. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இது எல்லாத்தையும் கூட ஐயா தாங்கிக்கலாம். இது வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்க ஐயாவை இலக்காரமா பார்த்தாங்க, ஒரு ஆளா மதிக்கல, எதிர்கட்சியில மரியாதை இல்லை. ஆனா இன்னைய நிலைமைக்கு ஐயா ஓபிஎஸ்க்கு அவர் இருக்கிற கட்சியிலேயே, அதை ஒரு கட்சின்னு அங்கீகரிக்க முடியாது, இருந்தாலும் ஒண்ணு வச்சிருக்காரு இல்லையா, அதுக்குள்ளேயே ஐயாவை எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஓப்பனாவே வாயை விட்டு சொல்றாங்க, வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால். நான் சொல்லல, இதெல்லாம் கொஞ்ச நாள் ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். இருந்தா இதுக்கப்புறமும் போயிட்டு அவங்க காலை புடிச்சுக்கிட்டு நீங்க அழுகக்கூடாது. ஐயா என்ன பண்ண போறார், அடுத்த கட்ட முடிவு என்ன பாப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடிகு. கழுத தேஞ்சு கட்டெருமான கதையை தானே கேள்விப்பட்டிருக்கிய, ஒட்டகம் தேஞ்சு ஓனா ஆன கதையை கேள்விப்பட்டது இல்லையே. ஐயா ஓபிஎஸோட கதை தான் அது. ஒரு காலத்துல ஒன்ஸ் அப்பான் எ டைம் ஐயா ஓபிஎஸ் அதிமுகவோட அடுத்த தலைவரா அத்தனை பேர் ஒரு மனசுதான் ஏத்துக்கிட்டாங்க. ஐயா யாரையும் கன்வின்ஸ் பண்ணல, ஐயாவை எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணாங்க. நீங்க தான் இருக்கணும், போராடுங்க, உங்க பின்னாடி நாங்க நிக்கிறோம், அவங்க அடிச்சு தோத்துட்டு அதிமுகவுக்கு நீங்க தலைவராயிருங்க அப்படின்னு கீழே இருக்கிறவங்க எல்லாம் அவரை போட்டு ப்ரெஷர் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ஐயானால அதிமுகல ஒரு அடிப்படை உறுப்பினர் அட்டையை கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த பந்தியில இலை போடுவாங்க பத்தியில, பச்சை இலையை போட்டு பரப்பி வச்சிருப்பாங்க. அதுல உட்கார்றப்ப நல்ல தண்ணியை தெளிச்சு பத்திரமா பார்த்துக்குவாங்க. வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இலையை அப்படியே எடுத்துக்கிட்டு பின்னாடி போய் குப்பை தொட்டியில போட்டு திரும்பி பார்க்காம அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவாங்கன்னு வைங்களேன்.
அந்த இலைக்கும் நம்ம தலைக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இப்போ என்னன்னா, அந்த இலை ஏற்கனவே பரிமாறப்பட்டு எச்சி இலையா குப்பை தொட்டியில கிடக்கு இல்லையா, மறுபடியும் பந்திக்கு வரணும்னு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு பய சீண்ட மாட்டேங்கிறான். சிரிப்பா சிரிக்குது ஐயா ஓபிஎஸோட பொழப்பு. அதுலயும் இது வரைக்கும் இந்தியாவுல வேற எந்த தலைவரும் இந்த அளவுக்கு இறங்கி வேண்டுகோள் கிட்டத்தட்ட வந்து மடிப்பிச்சை கேட்கிற அளவுக்கு ஆகி போச்சு. ஒரே ஒரு முறை உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு முறை, அது என்னுடைய பாக்கியமா கருதுவேன், அதை பிறந்த பயனை அடைஞ்சிருவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா நிறைய பில்டப்பை கொடுத்தாரு. ஆனா அந்த பில்டப் எல்லாம் சீ சீ போ போன்னு ஆயிடுச்சு. ஐயா என்ன நினைச்சிருக்காப்புல, அமித்ஷா வந்து ஒரு கான் மேன், அரசியல் பொலிட்டிக்கல் கான் மேன், போட்டு தள்ளிட்டு போயிடுவாப்புல. பட் ஐயா மோடி ஒரு ஜென்டில்மேன், அவர் நம்மளை அப்படியெல்லாம் ட்ரீட் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்காக நம்ம எவ்வளவு பண்ணியிருக்கோம், எவ்வளவு தூரம் ஐயாவுக்காக வளைஞ்சு நெளிஞ்சு ஒடிஞ்சு கடைசியில வந்து கழுத்தளவுக்கு மண்ணுக்குள்ள போட்டு மூடியெல்லாம் உட்கார்ந்து இருந்திருக்கோமே, அதையெல்லாம் ஐயா மோடி மறந்துடுவாரு என்ன? கண்டிப்பா நம்மளை பார்ப்பாரு. ஓப்பனாவே அறிக்கையை கொடுத்தார், ஒளிவு மறைவால இது வரைக்கும். ஏன்னா ஓப்பனா கொடுத்தா ஒருவேளை அரசியல் நாகரீகம் கருதி கண்டிப்பா நம்மளை ஒரு எட்டு கொண்டாந்து பாப்பாப்புல. ஏன்னா இது வரைக்கும் அந்த சைட்ல இருந்து எவனும் அவர் எங்க கூட்டணியில இருக்காருன்னு யாருமே சொல்லல, வாயவே திறக்கலன்னு வைங்கள. ஐயா தான் நான் இந்த கூட்டணியில இருக்கேன், இதுதான் என் வீடு, இவங்க தான் என் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி ஐயா தான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருந்தார் இத்தனைக்கும். ஆனா அப்பேற்பட்ட வேலைய விசுவாசமா வேலையை பார்த்த ஐயாவுக்கு தான் ஐயா மோடி பேண்டு காட்டிட்டு பேசாம போயிட்டாப்புல. பார்க்க முடியாது, உன்னைய பார்த்து எனக்கு என்ன ஆக போகுது. இவர் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷனு இறங்கி நின்று போட்டி, அவங்களுக்கு கூட்டணியா நின்று, அதாவது தாய் கழகத்தை தாண்டி டாடி கழகத்துக்கு போய் நின்று அங்கே போட்டாப்புல, போட்டி போட்டாப்புல. அந்த போட்டி போட்டதுல நல்ல ரிசல்ட்டு வேற. தனிப்பட்ட முறையில தான் யாரு அப்படின்றத தனிப்பட்ட முறையில நல்லா தெரிஞ்சுங்க. ஐயா எடப்பாடியார் போயிட்டு இதே மாதிரி நின்று இருந்தாருன்னா அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்திருக்குமா? சம்பந்தமே இல்லாம ஒரு தொகுதியில கொண்டு போய், ஓ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், திண்டுக்கல்ல போய் நிப்பாட்டுறாங்கன்னு வைங்குவேன் ஒரு பேச்சு. ஐயாவுக்கு அதை அங்கே அந்த ரெஸ்பான்ஸ் இப்போ இங்கே ஓபிஎஸ் கிடைச்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸு ஐயா இபிஎஸ் கிடைச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது.
அங்கெல்லாம் வந்து எண்ணி தலையில துண்டை போட்டு தான் ஐயா உட்கார்ந்துருக்கணும். வெளியில முகத்தை காட்டாம பின்வாசல் வழியா புரடியில உடச்சு ஓடி இருக்கணும். அந்த அளவுக்கு நடந்து. பட் ஆனா ஐயா ஓபிஎஸ் ராமநாதபுரத்துல நின்று அவரோட அதாவது அந்த ஃபேஸ் வேல்யூ இன்னும் அவருக்கு இருக்கு அப்படின்றத அவங்க நிரூபிச்சுட்டாங்க. ஆனா அப்படியெல்லாம் செஞ்சு ஐயா தான் எப்படி நம்மளை சேர்த்துக்குவாங்க? ஏன்னா இது வந்து ஒரு கடைசி ஒரு இதுவா தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து பாஜகவில் போயிட்டு ஐக்கியமாகிற போறாருன்னாங்க. இப்ப பாஜக ஐக்கியமாகிறது கூட பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி வெக்கத்தை விட்டு ஓப்பனா வெளிப்படையா எனக்கு எந்த டிமாண்டுமே கிடையாது, என்னைய நீங்க ஒரு ஆளாவே மதிக்க வேண்டாம், இருக்கிற இடம் தெரியாம நான் இருந்துக்கிறேன், ஓரமா ஒரு இடம் மட்டும் கொடுங்க, என் கூட இருக்கவங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்க, உங்களுக்கே ஒன்றும் பண்ண வேணான்ட்டிய, அப்புறம் உங்க கூட இருக்கவனுக்கு எவன் பண்ணுவான், எவனுக்கு அந்த ஐடியா முதல்ல வரும் யோசிச்சு பாரு. ஏன்னா வெளியில வர்றப்ப நிறைய இப்போ கூட ரீசெண்ட் டைம்ல பேசினாப்புல கண்டிப்பா நாங்க மீட் எடுத்துருவோம், அதை என்னை விரட்டி விட்டு போக சொன்னாப்புல இல்ல, அவரை நான் விரட்டி விடுவோம், நாங்க யாருன்றது எங்களோட பலம் என்னன்றதை நிரூபிப்போம். என்ன அப்ப அப்ப என்ன இப்ப நிரூபிச்சுட்டு எனக்கு புரியலையே. இதை நீங்க அன்னைக்கே உட்கார்ந்து சரின்னு சொல்லிட்டு போயிருந்தா ஓ வெளியில தெரியாம இருந்திருக்கும்ல, இவ்வளவு அவமானப்பட்டிருக்க வேண்டாமே. இப்ப உள்ள இருக்கிறவங்களே வந்து ஏன் தான் இவர் இந்த அளவுக்கு குனிகிறாருன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி என்னத்துக்காண்டி இவர் பயப்படுறாப்புல? ஏன் இவர் தனியா ஒரு தலைவர் தனியா தூக்கி எறி தூக்கி எறிஞ்சிட்டாங்கப்பா, என்ன பண்ணணும்? என்னைக்கா இருந்தாலும் நான் அதிமுகவுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், அதுக்கு இப்ப இருக்கிறவங்க உங்களுக்கு அங்கேருந்து துரோகம் பண்ணாமல இருந்திருக்கணும். அதை யோசிக்கணும். இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் பேசிட்டோம், ஏன் அதிமுக ஆபீஸையே அடிச்சு நொறுக்கிட்டோம் ஆள் இல்லாதப்ப. அதை விடவா இதெல்லாம் பெருசா வந்துட போகுது? நீங்க பெருசா வந்து அதுக்கப்புறம் எல்லாரும் சார் யாரு பின்னாடி அந்த இடத்துக்கு உண்டான மதிப்பு இல்லை. அதை powerful people from the powerful places இல்லை, அதே மாதிரி powerful people makes the places powerful. புரியுதா இல்லையா? நீங்க இருந்து அந்த இடத்துக்கு உங்களை நம்பி நாங்க நிக்க மாட்டோம், நீங்க ஒரு வெத்து வேட்டு, எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு மரியாதையே கிடையாது, நாங்க இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு மரியாதைன்னு ஐயா எடப்பாடியா எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டு ஐயா ஓபிஎஸ் பின்னாடி எல்லாரும் ஓடி வந்தாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் இருக்க இடம் தான் அதிமுக, அத்தனை பேருக்கும் தெரியும்ல. ஆனா அது நமக்கு பண்றதுக்கு தைரியம் இல்லையே. தைரியம் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க பக்கத்துல நிக்கிறவங்க எந்த நம்பிக்கையில உங்களுக்கு முன்னாடி வந்து நிப்பாங்க? இப்ப இப்ப ஐயா ஒரு இடத்துக்கு போறாரு, இப்ப செப்டம்பர் மாசம் ஒரு செப்டம்பர் நாலுன்னு நினைக்கிறேன், மாநாடு ஒண்ணு நடத்த போறாரு. அந்த மாநாட்டுல எந்த நம்பிக்கையில இவர் வந்து அதிமுக ஒருவேளை கூப்பிட்டா ஓடி போயிடுவாரா? இவரை நம்பி நம்ம பின்னாடி போலாமா? இவருக்காக நம்ம ஏதாச்சும் ஐயா எடப்பாடியாரு யாரு அவருக்காக பேசுறாங்களோ அவங்கள முடிஞ்ச அளவுக்கு பேக்கப் பண்றார்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு இருப்பீங்களா? திடீர்னு பரவாயில்ல நீங்க ஒருத்தர் மட்டும் வாங்க ஏத்துக்கிறோம், உங்க கூட இருக்கவங்க நாங்க வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா போயிருவிய போலயே. அவ்வளவு வீக்கா ஒட்டு மொத்தமா அரசியல்ல இருந்து அடிச்சு விரட்டிட்டாங்க சார். இப்ப அவர் வந்து ஒரு அரசியல் போண்டியா நிக்கிறார். யாருமே இல்லை, அவருக்கு ஆட்டமும் இல்லை. தனியா உட்காந்து தனியா ஆடி தனியா ஒரு எலெக்ஷனை நடத்தி தனியா ஜெயிச்சுக்க வேண்டியதுதான். அப்படித்தான் அவரோட நிலைமை இப்போதைக்கு இருக்குது. இப்ப ஐயா பண்ருட்டியாரே சொல்லிட்டாரு, இதுக்கப்புறமும் நீங்க அங்க வேண்டாம், உங்களோட மதிப்பு குறையிறது மட்டும் இல்லாம உங்க கூட இருக்கிறதுனால எங்களையே அவங்க ரொம்ப கேவலமா பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கணும்னா நீங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களை எந்த இடத்துல வச்சு, அதாவது யார் உங்களை வந்து கொஞ்சம் கௌரவமா நடத்துவாங்களோ கொஞ்சம், அவ்வளவுதான். இனிமே உங்களை தலையில எல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆட மாட்டாங்க. ஓகே, ஒரு தலைவர் அவ்வளவுதான் இருந்துட்டு போறார், பரவாயில்ல. அந்த ரேஞ்சுக்கு தான் ஐயா ஓபிஎஸ் இப்ப அவரு போய் தஞ்சம் புகுற இடம் ஒன்னே ஒண்ணு ஒண்ணும் இல்லை. நம்ம மேற்கு வங்காளத்துல பிரதமர் ஓடி போனாங்கல்ல, அதே கதை தான் இப்ப ஐயா ஓபிஎஸ்க்கு. அவருக்கு இப்ப ஓடி போறதுக்கு கூட ஒரு இடம் கிடையாது. அப்படி ஒரே ஒரு இடமா அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை தவெக மட்டுமே. தாவேக்காலாம் போயிட்டு ஐயா பெருசா ஒரு இதை வந்து பண்ணிட முடியுமா? ஐயா இவர் விஜயை வந்து தூக்கி பிடிச்சி விஜய முதலமைச்சர், அவர் யாரை வேணாலும் இப்ப முதலமைச்சரை ஏத்துக்குவார். ஜெயக்குமாரன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில போய் கூட்டு சேர்னா கூட ஜெயக்குமாரனே அவர் முதலமைச்சர் ஏத்துக்குவார். நிலைமை இப்ப அப்படித்தான் இருக்கு அவருக்கு. தவெக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. பட் ஆனா போனது ஒரேடியா அப்படியே போயிடுச்சு, இனிமே திருப்பி வராதுன்றதெல்லாம் கிடையாது. அதைத்தான் பண்ருட்டியார் சொல்றாரு, நீங்க வாங்க, உங்க அரசியல் என்னன்ற உங்க பலம் என்னன்றத முதல்ல நீங்க வந்து ப்ரூவ் பண்ணுங்க. அப்பதான் நமக்கு மறுபடியும் ஒரு மரியாதை. அதாவது ஒரு தாதா அடிச்சு மார்க்கெட்ல எல்லாரும் பார்க்க மார்க்கெட்ல ஒரு தாதாவை அடிச்சு போடுறாங்க, மறுபடியும் அந்த தாதா அந்த மார்க்கெட்டுக்கு தாதா வாங்கணும்னு என்ன பண்ணணும்? அதே மார்க்கெட்டுக்குள்ள வந்து அவரும் ஒரு தாதா நிரூபிக்கணும். அந்த வேலையத்தான் பார்க்க. அப்படி இருந்தா தான் போன மரியாதை மறுபடியும் வரும். இல்லாட்டி அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணினாலும் உங்களை ஒரு வய மதிக்க மாட்டேன் அப்படின்றது தான் ஐயா பண்ருட்டியாருன்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் சொல்ற புகழேந்தி என்ன, அவரை ஒரு தனிப்பட்ட மனுஷனா நல்லா ஐயா ஓபிஎஸ் பயங்கரமா வந்து மதிக்கிறாப்புல. ஏன் அவர் கூட அந்த அத்தனை பேருமே நல்லா மதிக்கிறாங்கன்னு வைங்கல. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, உங்களை மனுஷனா பார்க்க முடியாத தவிர ஒரு தலைவரா ஒரு லீடரா பார்க்க முடிய மாட்டேங்குது.
அப்படி இருக்கிற ஆளு இந்த ஆசையை வந்திருக்க கூடாது. முதல்ல இருக்கணும்ன்ற நடப்பு மட்டும் இருக்கு, ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்கணும் இல்ல, அதைத்தான் பண்ண மாட்டேன்றாப்புல அடங்கியில போறாரு எல்லா இடத்துலயும். ஏன்னா எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்றப்ப அங்கேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு, அஸ்தமனமாகி போச்சு. இப்ப மறுபடியும் ஐயா என்ன பண்ண போறாரு அப்படின்றது மதுரை மாநாட்டுல தான் தெரியும். சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு கட்சியை ஒரு கொடியை தூக்கி விட்டு இதுதான் நமது கொடி, இதுதான் நமது கட்சி, எலெக்ஷன்ல திடீர்னு இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கப்ப எலெக்ஷன் கமிஷனை ஏத்துப்பாங்களான்றது தெரியல. என்ன பண்ண போறான்றது மதுரை மாநாட்டுல தான் தெரியும். பட் ஆனா அந்த விளிம்புல நிக்கிறாப்புல, எட்ஜு கார்னர், இன்னும் கொஞ்சம் போயிட்டா போதும், அதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியாது. யானை பள்ளத்துல விழுந்த கதை தான். மீண்டு வருவாப்புலையா இல்ல அரசியலுக்கா ஐயாவுக்கு வந்து அஞ்சலி செலுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.